பேரினவாத கட்சிகள் 40 வருட ஆட்சியில ஒரு கட்சி 20 வருடம், ஒரு கட்சி இன்னும் மற்ற கட்சி 20 வருடம் தான் தமிழருக்கு எதிரான நிலைப்பாட்டை வச்சிருந்தார்கள்.
ம். ம்.
ஆனால் EPDP 40 வருடமுமே தமிழருக்கு எதிரான நிலைமையில தான் இருந்தது.
ம்.
அது ஒவ்வொரு முறையும் பேரினவாத கட்சிகள் ஆட்சிக்கு வரைக்க அவர்களோட சேர்ந்து பயணித்தார்கள்.
ம். ம்.
இந்த முறை யுஎன்பியில் இருப்பார்கள், அப்புறம் அடுத்த முறை SLFP போவார்கள். இந்த முறை அனுரா இது வேணாம் என்று சொன்னபடியா தான்.
வேண்டாம்.
அப்ப எல்லோரும் கழிச்சு விட்ட நிலையில இருந்த ஒரு கட்சியிட்ட மிகப்பெரிய 72ஆம் ஆண்டு செல்வா தலைமையில, செல்வநாயகம் தலைமையில உருவாக்கப்பட்ட ஒரு வரலாறு மிக்க ஒரு கட்சி இன்றைக்கு எவ்வளவு ஒரு கேவலமான நிலையில அதை கொண்டு செல்லப்படுகிறது.
இல்லைன்னா போயிருப்பாங்க. ம். ம். ம்.
அந்த கட்சி யார் தலைவர் யார் செயலாளர் என்று இல்லாமல் அந்த கட்சி மிக கேவலமான நிலையில இருக்கக்குள்ள இப்படியான முடிவுகளை எடுப்பார்கள் என்றுதான் நான்
ம். ம். அது அது ஒரு வகையில் இருந்தாலும் அந்த EPDP செயலாளர் டாக்டர் தங்களோட ஒரு பொது இடத்துல கூப்பிட்டோ அல்லது தங்களுடைய கட்சி அணிமனைக்கு அழைத்து பேசியிருந்தால் கூட கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளலாம். ஓகே, ஒரு ஏட்டிக்கு போட்டியா நாங்களும் செய்தோம் என்று சொல்லி இப்ப ராஜ் சொன்னது போல எங்களுக்கு ஒரு தேவை இருந்து அவர்கள் இப்படி செய்தார், நாங்கள் இவர்களுக்கு செய்யணும் என்று சொல்லி செய்த மாதிரி கூட காட்சி.
இப்பொழுது தமிழர்களுக்கு
ஆனால் எல்லாத்தையும் விட்டுட்டு அங்க போய் ஒரு ஒரு சில தியேட்டருக்குள்ளே போயிட்டு வெளியில வந்து வாசல்ல நின்று ஊடகங்களுக்கு இது அதாவது நேர்காணல் கொடுப்பது என்பது நிச்சயமாக மனவருத்தத்துக்குரிய விடயம்.
அதை கூட அவர் ஈவன் EPDP ஒரே தனக்கு கோல் அடிச்சபடி என்று வழியில சொல்றார். இல்லைக்குள்ள யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு இந்த கட்சி அவர் மதிக்க.
உண்மை இருந்தது தானே அவர் சொல்லியிருப்பார், இல்லை என்று சொன்னா சொல்லியிருக்க மாட்டார்.
அதான் சொல்றேன். அப்ப உண்மையா அவர் சொன்னது உண்மையா தான் இருக்கும்.
என்ன? ம்.
அப்ப அவர் எந்த அளவு தூரத்துக்கு அவர் மனதுல மாற்றம் வரையில்லை என்று அவரை பொறுத்தவரையில ஒரு பெரிய ஒரு புலம்பெரும் தமிழரசு கட்சி அவரை மற்ற வரலாறு 40-50 வருட வரலாறு மறந்து பிரதேச சபையில ஆட்சியை கைப்பற்றுறதுக்காக தங்கிட்ட வருதுன்றத அதை மதிக்காம அதை கூட அவர் கேவலமா தான்
ம். ம். அரசியல் அவர் அதை சரியான முறையில் தன் அரசியலை கையாண்டிருக்கிறார்.
பாவித்து கொண்டார். அதாவது அதால பலனடைஞ்சது அவர் தான்.
அவர் பாவிச்சு கொண்டார்.
அந்த இவர்களுக்கு அந்த
நிச்சயமா நிச்சயமா. அவர் இருட்டுக்குள்ளே இருந்தவரை போய் தட்டி எழுத்தி கூட்டி வந்து இங்க வெளிச்சத்துல விட்டுருக்கீங்க. அவர் வந்து
இன்னும் சொல்ல போனா அவருடைய அரசியல் எதிர்காலமே மங்கி கொண்டு போக தொடங்கிட்டது எப்பவோ.
அது முடிஞ்சது என்று தான் இருந்தார்கள். உண்மையிலேயே இதோட இனி இவர் அது ரிட்டையர் பண்ற அளவுக்கு தான் அவர் இருந்திருப்பார் உண்மையில.